அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கார்த்திகை மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய சில பூஜை முறைகளை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவே ஒரு சிறப்பான மாதம். நம்முடைய தபஸ் சக்தியை வந்து நாம் பெருக்கிக் கொள்வதற்கு, ஆத்ம பலத்தை பெருக்கிக் கொள்வதற்கு, நம்முள் இருக்கின்ற அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு, அதாவது பரமாத்மா மற்றும் ஜீவாத்மா இருவருக்கும் உண்டான தொடர்பை இன்னும் நெருக்கிக் கொள்வதற்கு, அதாவது கடவுளை நாம் நெருங்குவதற்கு இந்த மாசத்தை நாம் அற்புதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஆத்ம பலம் என்பது பெருகும். இந்த மாசத்துல நாம் என்ன செய்யணும் அப்படின்ற விஷயங்கள், சில விஷயங்களை மட்டும் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு, இருந்த போதிலும் சில விஷயங்களை பார்க்கலாம். உங்களால் எது முடியுதோ அதை வந்து செய்யுங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க. உங்களுக்கு வந்து விநாயகர் பிடிக்கும் அப்படின்னா விநாயகர், அல்லது முருகர் பிடிக்கும் அப்படின்னா முருகர், அல்லது வந்து ஈஸ்வரர் பிடிக்கும் அப்படின்னா அவர், அல்லது பார்வதி தேவி பிடிக்கும் அப்படின்னா அவங்க சிவ குடும்பமாச்சா. அடுத்து வந்து பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா பெருமாள், அல்லது தாயார் பிடிக்கும் அப்படின்னா தாயார். இப்படி ஏதாவது ஒரு தெய்வம், மகாலட்சுமி தாயார் பிடிக்குமா அந்த தெய்வம், அல்லது சக்தி தெய்வங்கள் பிடிக்குமா அந்த தெய்வம், அல்லது நரசிம்மர் பிடிக்குமா அந்த தெய்வம், கிருஷ்ணர் பிடிக்குமா அந்த தெய்வம், யாராக இருந்தாலும் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு சில தெய்வம் இருக்கும், உங்களுடைய குல தெய்வம் இருக்கும். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை வந்து இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்கு உள்ளாக ஆயிரத்தி எட்டு சுற்றுகளை வந்து சுட்டுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதலை முன் வச்சு ஆயிரத்தி எட்டு சுற்றுகளை வந்து சுற்றுங்க. முக்கியமாக அம்பாளுக்கு இந்த மாதிரி கார்த்திகை மாசத்துல செய்வாங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை ஆயிரத்தி எட்டு சுற்றுகள் சுற்றுங்க. ஒரே நாள் இது முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக தினம்தோறும் ஒரு நூறு சுற்றுகள் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஐம்பது சுற்றுகள், உங்களால் எது முடியுமோ அது அந்த மாதிரி நீங்கள் வந்து கணக்கு வச்சு நீங்கள் வந்து சுத்தனீங்க அப்படின்னா இந்த முப்பது நாள் முடிவதற்கு உள்ளாகவே அந்த ஆயிரத்தி எட்டு சுற்றுகள் என்பது நிறைவடையும். இந்த மாதிரியான ஒரு முறை என்பது கார்த்திகை மாதத்தில் இருக்குது. அதனால் இந்த முறையை வந்து நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்கள். என்னால் சுற்ற முடியாதுங்க, எனக்கு ரொம்ப கால் வலி, நான் ரொம்ப வயசாயிடுச்சு அப்படின்னா இருந்த இடத்தில் அமர்ந்து கொண்டே ஆயிரத்தி எட்டு நமஸ்காரங்களை தெய்வத்திற்கு சமர்ப்பணம் செல் செய்யுங்க. அது என்னங்க நமஸ்காரம் அப்படின்னா, இரண்டு கைகளை கூப்பி நமஸ்காரம் செய்வது. வீட்டிலேயே அமர்ந்த இடத்திலேயே ஒரு நாளைக்கு இத்தனை நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் வந்து கணக்கு வச்சு ஆயிரத்தி எட்டு நமஸ்காரங்களை வந்து தெய்வத்திற்கு பண்ணலாம். அல்லது நான் வந்து இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்கு உள்ளாக ஆயிரத்தி எட்டு தோப்புக்கரணம் போடுறேன் விநாயகருக்கு அப்படின்னு கூட நீங்கள் வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு ஐம்பது தோப்புக்கரணம் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி ஒரு முறை இருக்குது. இதில் நீங்கள் தோப்புக்கரணம் போடுவதோ அல்லது அம்பாலை சுற்றுவதோ அல்லது தெய்வங்களை சுற்றுவதோ அல்லது வந்து நீங்கள் அதாவது சுற்றுதல் அல்லது வந்து நமஸ்காரம், இதில் எது முடியுதோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. இருந்த இடத்தில் அமர்ந்து கொண்டே நமஸ்காரம் வைக்கலாம், அல்லது கோவிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நாம் வந்து சுற்றலாம். இது எது முடியுதோ அதை வந்து செய்யுங்க. இது வந்து ஒரு விதமான பூஜை. அடுத்த பூஜை என்ன அப்படின்னா லக்ஷ அர்ச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து வீட்டிலேயே நாம் செய்யலாம். இப்போ கோவிலில் பார்த்தீங்கன்னா லக்ஷ அர்ச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வில்வத்தினால் செய்கிறோம் அப்படின்னு, அந்த வில்வத்தில் கிழிச்சல் இருக்கும், ரொம்ப வந்து அது தும்பு தூசாக இருக்கும், ஒரு மலை மாதிரி கொட்டி செய்வாங்க. அது கோவில் அப்படின்றதுனால நிறைய மக்கள் கூடுகின்ற இடம் அப்படின்றதுனால சிலதை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் வீட்டில் நான் லக்ஷ அர்ச்சனையை செய்கிறேன் அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வேண்டி நீங்கள் செய்யலாம். எப்படிங்க லக்ஷ அர்ச்சனை எங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு எளிய முறை உண்டு. நீங்கள் வந்து கார்த்திகை மாதத்தில் அதை ஆரம்பம் செய்யுங்க. ஏதாவது ஒரு சுவாமி, இப்போ வந்து வில்வ இலை இருக்கு இல்லையா, அதால் லக்ஷார்ச்சனை, அல்லது துளசி இலை இருக்கு இல்லையா, அதால் லக்ஷ அர்ச்சனை, அல்லது கோதுமை இருக்கு இல்லையா, தானியங்கள் நவதானியங்களை எல்லாத்தையும் வச்சு கூட, இப்போ வந்து நவதானியம் அப்படின்னா கோதுமையை வச்சு அர்ச்சனை செய்வாங்க. அரிசி, அதாவது சுத்த அரிசி பச்சரிசியை வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து அதை வந்து ஈஸ்வரருக்கு வந்து ஒவ்வொரு அரிசியாக அர்ச்சனை செய்வாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எது சௌக்கியமோ எது முடியுமோ அதால் நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யலாம். தினம்தோறும் இப்போ வந்து ஒரு வில்வம் எடுத்துக்கலாமே, வில்வத்தால் அர்ச்சனை செய்யணும். இது வந்து ஈஸ்வரருக்கு செய்யலாம், பெருமாளுக்கு செய்யலாம், அம்பாளுக்கு செய்யலாம், மகாலட்சுமி தாயாருக்கு செய்யலாம். இப்போ உங்களுக்கு எந்த தெய்வத்திற்கு செய்யணும்னு தோணுதோ ஈஸ்வரருக்கு செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். தினம்தோறும் ஒரு ஐம்பது வில்வ இலையை பறித்து கொண்டு நீங்கள் வந்து சிவ அஷ்டோத்திரத்தினால் செய்யலாம். அல்லது வந்து ஓம் சிவாய நமஹா அல்லது ஓம் நமச்சிவாயா, இப்படி நூற்றி எட்டு தினம்தோறும் நூற்றி எட்டு இப்படியாக ஒரு மூன்று மாத காலங்கள் நீங்கள் வந்து செய்யலாம். அதாவது லட்சம் முடியும் வரை ஒரு நாள் ஆயிரத்தி எட்டு செய்தோம் அப்படின்னா மூன்று மாசத்துல உங்களுக்கு முடியும். ஆனால் ஆயிரத்தி எட்டு முடியாது அப்படின்னா நூற்றி எட்டு தினம்தோறும் நூற்றி எட்டு அப்படின்னு நீங்கள் எண்ணிக்கொண்டு இந்த கார்த்திகை மாதத்தில் ஆரம்பம் செய்து கார்த்திகை மாதம் முழுவதும் செய்து அதற்கு பிறகு கூட லட்ச அர்ச்சனை முடியும் வரை தினம்தோறும் நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டு இப்படி செய்து கொண்டே வரலாம். வில்வம் கிடைக்காதுங்க அப்படின்னா துளசியால் தினம்தோறும் ஆயிரம் துளசியை பறித்து கொண்டு ஆயிரம் துளசியை பறித்து கொண்டு சகஸ்ரநாமத்தை நாம் வந்து விஷ்ணுவுக்கு செய்யலாம். இந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைங்க எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னா தானியம், இப்போ வந்து கோதுமை எடுத்துக்கோங்க. இந்த கோதுமையை வச்சு நீங்கள் வந்து எந்த இந்த தெய்வத்துக்கு தான் செய்யணும்னு கிடையாது. இப்போ கோதுமையை எடுத்து நீங்கள் வந்து ஈஸ்வரருக்கு கூட அர்ச்சனை செய்யலாம், அல்லது சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யலாம். தினம்தோறும் ஆயிரத்தி எட்டு அல்லது நூற்றி எட்டு இந்த மாதிரி நவதானியங்களால் தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்கின்ற ஒரு விதம் என்பது கார்த்திகை மாதத்தில் செய்கின்ற முறை என்பது சிவபுராணத்தில் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, முடிந்தவர்கள் செய்யுங்க. இப்போ வந்து தெய்வத்தை பிரதட்சணம் பண்ணுகின்ற முறை, நமஸ்காரம் பண்ணுகின்ற முறை, நவதானியம் மற்றும் வில்வம் இவற்றினால அர்ச்சனை செய்கின்ற முறை பார்த்தோம். அடுத்து குங்குமத்தினால அர்ச்சனை, லக்ஷ குங்கும அர்ச்சனை வீட்டிலேயே மகாலட்சுமி தாயாருக்கு தினம்தோறும் ஆயிரத்தி எட்டு சகஸ்ரநாமம் சொல்லி மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி மூன்று மாசங்கள் செய்யும்போது லக்ஷ குங்கும அர்ச்சனை என்பது நிறைவடையும். எங்களால் இப்படி முடியாதுங்க அப்படின்னா நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து தினம்தோறும் செய்து இந்த மாதிரி லட்சம் முடியும் வரை செய்யலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தி எட்டு சகஸ்ரநாமம், இப்போ வந்து லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் இவற்றினால் இவற்றால் நீங்கள் வந்து தெய்வங்களுக்கு குங்கும அர்ச்சனையை செய்யும்போது மூன்று மாத காலத்துக்குள்ளாகவே லக்ஷ குங்குமார்ச்சனை என்பது வந்து முடியும். எவ்வளவு அழகான ஒரு அருமையான பூஜை முறைகள் பாருங்களேன். இந்த மாதிரி உங்களால் எது முடியுதோ இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நிச்சயமாக செய்யுங்க. அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும், அதில் சந்தேகமே கிடையாது. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.